பொதுவா இடதுசாரிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வலுவான கோரிக்கைகளை முன்வைக்கக்கூடியவர்கள், கோரிக்கை சார்ந்த போராட்ட பின்புலம் தான். ஆனா அப்படிப்பட்ட ஒரு இடதுசாரி மக்கள் பிரதிநிதியா மாறும்போது கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டிய ஒரு அவசியத்துக்கு இருக்காங்க. கோரிக்கை எழுப்புதல், நிறைவேறுதல், இந்த டிராவல்ல ஒரு எம்பியா இல்லாம படைப்பாளியா நீங்க எப்படி விஷுவலைஸ் பண்ணுவீங்க?
ஒரு பதில இருந்து ஒரு கோரிக்கை உருவாகணும். அந்த கோரிக்கை என்பது என்ன? எனக்கு இருக்கிற சட்ட ரீதியான உரிமையை பெற்றுத் தருகிற இடத்துல நாம இருக்கிறோம். மக்களுக்கு இருக்கிற உரிமையை பெற்றுத் தருகிற இடத்துல நாம இருக்கிறோம். அதை வந்து பெற்றுத் தருகிற பொழுது இயல்பாக அந்த கோரிக்கையை வந்து அரசு கொடுக்குற புள்ளி விவரத்திலிருந்து எழும்பிடும். அப்படிதான் வந்து தபால் துறையில நடந்துச்சு. தபால் துறை வந்துட்டு தபால் துறையில் தேர்வு தமிழில் தேர்வு வைக்கணும் அப்படின்னு சண்டை போடுறோம். முதல் வருஷம் சண்டை போடுறோம். ஆனா அமைச்சர் வந்து பதில் சொல்றாரு, இந்த வட்டம் நடந்துருச்சு விட்டுருங்க, அடுத்த ஆண்டு வந்து நான் வந்து கேள்வித்தாள்களை தமிழில் தர்றேன் அப்படின்னு அவரு சொல்லிட்டாரு. அதை வாங்கி வச்சுக்கிட்டோம். அடுத்த ஆண்டு அறிவிப்பு வந்தோடனேவும் அமைச்சருடைய வாக்குறுதியை நிறைவேற்று அப்படின்னு போட்டான். எங்க வாக்குறுதி கொடுத்தாங்க என்னன்னா, நீ அவன் ஹவுஸ்ல சொன்னீங்கல்ல அடுத்த வருஷம் நாங்க பரிசீலிக்கிறோம்னு சொல்லி, இப்ப நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லி தான் பெரிய இயக்கம் நடத்தி இன்னைக்கு வந்து அஞ்சலக தேர்வுகள் அனைத்தும் அனைத்து மாநில மொழிகளிலும் நடக்குதுன்னா அதுக்கு எங்களுடைய குரல் வந்து முக்கியமான முக்கியமான காரணம். அது முதல் காரணம்னு நான் சொல்லுவேன். எனவே ஒரு கோரிக்கை எப்படி எழும்புச்சு, அந்த கோரிக்கை என்கிட்ட இல்ல, அவர் கொடுத்த வாக்குறுதியிலிருந்து அந்த கோரிக்கை எழும்புச்சு, அது நிறைவேறுது. அப்படி நிறைவேறுவதன் மூலம் எத்தனை ஆயிரம் பேர் பலன் அடைகிறாங்க அப்படின்றது இந்த கண் முன்னால இந்த டிராவல் இருக்குல்ல, இது பார்க்கிறதுன்றது நம்மளை விட்டு விலகி நின்று ஒரு படைப்பாளியா பார்க்கிற பொழுது ஒரு ஒரு முழுமையை நம்ம வந்து அந்த பணியில உணர்வது மகிழ்ச்சி.